முதலாவதாக விஷயம் என்னென்னா, ஆலயம் தொழுவது ஷாலவும் நன்று அப்படின்னாங்க. ஒரு கோயிலை நம்ம செய்கிறது வந்து நம்மளுடைய ஷாவுக்கு பின்னாடியும் நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மனசும் சுத்தமாகும். மனம்தான் கோயில். மனம் செயல்பட்டால் உடம்பு செயல்படும். என்னைக்கு மனம் செயல்பட ஆரம்பிக்கலையோ அன்னைக்கு. இப்போது ஒரு கடுமையான வெயில் அடிக்குது அப்படின்னா பூமியிலேருந்து அந்த சர்ப்பம் வந்து வெளியில் வந்துடும், வெயிலை தாங்காத அளவுக்கு. அந்த மாதிரி இயற்கை உபாதைகள்னால எது வேணால் நடக்கலாம். இந்த சர்ப்பங்கள் வரலாம், தேளு பூச்சிகள் வரலாம். இதெல்லாம் சார் கொடி மரத்தில் எவ்வளோ பவரா அப்படின்னா செல்ஃபோனுக்கே டவர் தாங்க பவரு. அந்த மாதிரி கோயிலுக்கு டவருன்னு சொல்லக்கூடியதை வாங்கி நம்ம விழுந்து சாஸ்திரமாக நமஸ்காரம் பண்ணுறோம். அதில் கூட ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசம் வச்சான். கருவறைன்னு எதுக்கு பேர் வச்சான்னா, ஒரு குழந்தை தரிப்பதற்கு, அதாவது குழந்தை வருவதற்கு கர்ப்பப்பை எப்படி முக்கியமோ அதே மாதிரி அந்த கருவறையாகப்பட்டது இருக்குது. சார் நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன். அருகில் இருக்கக்கூடிய மைசூருக்கு சென்று மைசூர் மகாராஜாட்ட கோயில் கட்டணும்னு சொல்கிறப்ப அவர் பொன்னும் பொருளும் கொடுத்ததாகவும், மேலும் தன் ஒரு ஆளாக பெண்ணாகவே இருந்து அவர் அந்த சேகரித்து அப்போவே கோபுரத்தை கட்டினார். அப்போ ஒரு பெண்ணு நினைச்சால் ஒரு கோபுரத்தை கூட கடவுளுக்கே கோபுரம் கட்ட முடியுங்கிறத நிரூபித்த ஊர்.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆலய வித்தகர் ஆன்மீக அறிஞர் ஆனந்த ஆழ்வார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி ஒரு கோவில் அப்படிங்கிறது கட்டப்படுது அப்படின்னா அந்த கோவில் பின்னாடி இருக்கிற ஆன்மீகம் என்ன, அறிவியல் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. அனைவருக்கும் க்ஷேமம் உண்டாகட்டும். எல்லாம் வல்ல அண்ணாமலையார் அருளோடு.
பொதுவா ஒரு கோவில் கட்டப்படுது அப்படின்னா அந்த கோவில் எதனால கட்டுறாங்க, அந்த கோவில்ல வந்து இருக்க கொடிமரத்துல வந்து நிறைய தானியங்கள்லாம் இருக்கும், ஊரே அழிஞ்சிருச்சு அப்படின்னா அதுல இருந்து நம்ம விவசாயம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க இல்லையா? ஸோ அதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் விவரமா சொல்ல முடியுமா சார்?
ரொம்ப அற்புதமான கேள்வி. எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி 3 விஷயத்தையும் ஒரு கதையும் சொல்லிட்டு இந்த கோயிலுடைய விளக்கத்தை சொல்கிறேன். முதலாவதாக விஷயம் என்னென்னா, ஆலயம் தொழுவது ஷாலவும் நன்று அப்படின்னாங்க. ஒரு கோயிலை நம்ம செய்கிறது வந்து நம்மளுடைய ஷாவுக்கு பின்னாடியும் நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஷாலவும் அப்படிங்கிறத நான் விளக்கி சொல்கிறேன். இன்னொன்று, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வழக்கு முறையாகவே இதை கேள்விப்பட்டிருப்போம். மூணாவதாக வந்து ரொம்ப மன கஷ்டம், டிப்ரெஷன் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு கோயிலுக்கு போ சரியாயிரும் அப்படிங்கிறத இன்றளவும் நடைமுறையில் இருக்கிறத நம்ம எல்லோரும் அறிஞ்ச விஷயம். இப்போது இது 3 விஷயம் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறு கதை அப்படி என்னன்னா, பொதுவாக மனிதனுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு எக்ஸசைஸ் தேவை. இந்த எக்ஸசைஸ் அப்படிங்கிறது யோகாவாக இருக்கலாம், தியானம் பண்ணுறதா இருக்கலாம், அல்லது உடலை எக்ஸசைஸ் பண்ணலாம், வாக்கிங் போகிறது, ஜாக்கிங் போகிறது, இது எல்லாமே இருக்கும். ஆனால் இதெல்லாம் அந்தந்த காலகட்டத்தில் தான் செய்யணும். மாலையில் தான் செய்யணும்னாங்க, அப்புறம் ஈவினிங் செய்யணுங்கிறாங்க, அப்புறம் பேக் பெயின் வந்துச்சு, கால் வந்துச்சுன்னா எந்த நேரம் வலிக்கிறப்பெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இதெல்லாம் தவிர்ப்பதற்கு இறைவனை மனதை ஒருமுகப்படுத்தி ஆலயத்துக்கு சென்றால் நம் உடம்பு சுத்தமாகும். சுத்தம்னா அந்த வலிகள் இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதே போல் நம்ம மனசும் சுத்தமாகும். மனம்தான் கோயில். மனம் செயல்பட்டால் உடம்பு செயல்படும். என்னைக்கு மனம் செயல்பட ஆரம்பிக்கலையோ அன்னைக்கே இந்த ஜீவன் நம்ம உடம்புல இல்லை. காயமே இது பொய்யடா, காற்றடைத்த பையடான்னு சொல்லப்பட்டிருக்குது. இப்போது ஆலயம் அப்படிங்கிறது என்னன்னா, நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு ஊரில் ரொம்ப இது வந்துருச்சு அப்படின்னா அந்த தானியங்களை கொடுப்பதற்காக அப்படிங்கிறது கடைசி பட்சம். முதலாவதாக எதுக்குன்னா, ஒரு மனிதன் வாழ்வதற்கு இயற்கையை எதிர்கொள்ள வேண்டுமே தவிர இயற்கையை வெல்வதற்கு அல்ல. அப்போது ஒரு ஊரில் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று ஏன் சொன்னாங்க அப்படின்னா, அந்த கோயிலில் 5 கலசங்கள் இருக்கும். பொதுவாக மனிதனுடைய வாழ்க்கைக்கும் 5க்கும் தொடர்பு உண்டு. 5 விரல்கள், 5 அவயங்கள், மொத்தம் 9 அவயங்கள். ஆனால் நம்ம பிரதானமாக 5 வரங்க, 2 கண்ணு, 2 மூக்கு, 1 வாய். ஸோ இந்த மாதிரி 5க்கும் மனிதனுக்கும் தொடர்பு நிறைய உண்டு. இப்போது இந்த வானியல் சாஸ்திரத்தில் புயல் வரும், வெள்ளம் வரும். வெள்ளங்கிறதே வானியலில் பெய்யக்கூடிய மழையினுடைய தாக்கம் கூடும் பொழுது தான். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தென்றல் காற்றாக இருந்தாலும் ஊதா காற்றுன்னு சொல்லுவாங்க. ஒத்துக்கலை எனக்கு இந்த காது இது பண்ணோன்னே ஒரு தன்மை ஏற்படுது அப்படின்னு. அதற்கடுத்து கடும் வெயில் வரும், அதுக்கப்புறம் நிலச்சரி வரும். இது போக இன்னும் நிறைய இருக்குது. இந்த ஐந்தையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றலுக்காக தான் கோயிலினுடைய கோபுரத்தினுடைய உயரத்தை கூட்டினாங்க. அதை ஒரு கூம்பு வடிவாக வச்சுருந்தாங்க. அந்த கூம்பு வடிவாக இருக்கக்கூடிய மேல் பகுதியில் சற்று தட்டையாகவும் முன்னையும் பின்னையும் சற்று வளைவாகும். கோபுரத்தை மேலே கவனிச்சிங்கன்னா மேலே ஒரு வளைவு பகுதி இருக்கும். அப்போ என்னன்னா, இயற்கை கொடுக்கக்கூடிய மிக ஃபோர்ஸான இதுகளை அந்த நவதானியங்கள் பொருத்தக்கூடிய அந்த கலசம் உள்ளே வாங்கி கொண்டு அதற்போக எக்ஸ்ட்ரா வரக்கூடியதெல்லாம் அந்த விளிம்புல இருந்து மாறி வரும். அப்படி இருக்கும் பொழுது இந்த கோபுரத்தில் சில அழகான சிற்பங்கள் அமைச்சாங்க. இந்த சிற்பங்களில் கூட மனித வாழ்க்கைக்கு தொடர்பு உண்டு அப்படிங்கிறதுக்காக மனித பொம்மையில் அமைச்சாங்க. நீங்கள் கவனித்து பார்த்தா ஆண் பொம்மை இருக்கும், பெண் பொம்மை இருக்கும். அது இவங்க அசிங்கமாக பார்க்கப்படுறாங்க. அந்த காலத்து மனிதன் எப்படி இருந்தான்? நீ வந்து தன்னை உணர்ந்தால் கடவுளை அடையலாம். தன்னை உணர்ந்த பற்றற்றவனாக இருந்தால் அவனுக்கு ஆடை மட்டும் தேவையில்லை, அணிகலன்களும் தேவையில்லை. கோபுரம் போல உயர்ந்து இந்த தெய்வத்தை அடையலாங்கிறதுக்காக வச்சுருந்தாங்களே தவிர நம்ம பார்வை வேற மாதிரி பார்க்குறோம். அதற்காக கோயிலில் மனித சிற்பங்கள், சர்ப்பங்கள் இதெல்லாம் வச்சுருந்தான். இதில் விலங்கினங்களும் வச்சுருந்தான். இப்போது ஒரு கடுமையான வெயில் அடிக்குது அப்படின்னா பூமியிலேருந்து அந்த சர்ப்பம் வந்து வெளியில் வந்துடும், வெயிலை தாங்காத அளவுக்கு.
அந்த மாதிரி இயற்கை உபாதைகள்னால எது வேணால் நடக்கலாம். இந்த சர்ப்பங்கள் வரலாம், தேளு பூச்சிகள் வரலாம். இதெல்லாம் எதிர்கொள்றதுக்கு அந்த மின்னலை மட்டும் இல்லாமல், கடும் மழையை மட்டும் இல்லாமல் சில வேவ்ஸ்ன்னு இப்போ சொல்கிறாங்க. நம்ம பழைய முன்னோர்கள் அப்பயே அதெல்லாம் கிரகரித்து இந்த கலசம் வழியாக நேராக அது பூமிக்கு உள்ளே செலுத்தப்படுகிறது. அந்த பூமிக்கு உள்ளே போகும் பொழுது கோபுரம் கட்டுவதற்கு முன்னாடி அடித்தளம் இத்தனைக்கு இத்தனைன்னு நம்ம முன்னோர்கள் அமைச்சாங்க. சரி, அந்த பூமியில் செலுத்தி ரிஃப்ளெக்ஷன் ஆயிடுச்சுன்னா என்ன செய்யறது அப்படிங்கிறக்காக தான் அந்த கோயிலில் ஒரு குளத்தை வச்சாங்க. அந்த குளத்துல தண்ணி இருக்கும் பொழுது அந்த தண்ணியாகப்பட்டது கோபுரம் பாதி தடுக்குது, அதற்கப்புறம் அஸ்திவாரம் பாதி தடுக்குது, அதற்கப்புறம் அந்த குளத்தில் அது ஐக்கியமாகி அது அமிர்தமாயிருது. அதனால தான் கோயில் குளத்தில் குடித்தா நோய்கள் நிவர்த்தி ஆகக்கூடாது. அப்போ அந்த இயற்கையை கூட மனிதனுக்கு உகந்தா மாற்றுவதற்காக தான் ஆலயம் வச்சான். அதனால தான் சொன்னாங்க கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொல்லக்கூடியது இருக்குது. மனிதனுடைய வாழ்க்கைக்கும் இதுக்கும் தொடர்புண்டு. அதற்கு அப்புறம்தான் ஆன்மா. அதற்கப்புறம் ஆன்மானா கோயிலுடைய மூல கோபுரத்தை கடந்து ராஜா கோபுரம் கடந்து உள்ளே போகும்பொழுது ஒரு கொடிக்கம்பு இருக்கிறது. இந்த கொடிக்கம்பில் அது ஒவ்வொரு தடவையும் 6 மாதத்துக்கு ஒருக்க ஒரு கொடி ஏற்றுறாங்க. அந்த கொடியாக்கப்பட்டது மேலே செல்லும் பொழுது இயற்கையாக எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய ஆற்றல்களை தான் அந்த கொடிமரம் வாங்கிக்குது. அதனால தான் என்ன சொன்னாங்கன்னா, ஆலயத்துக்கு செல்லும் பொழுது கொடிமரத்துக்கு முன்னாடி மட்டும்தான் வணங்கி கும்பிடணும், வேற எங்கேயும் வணங்கக்கூடாதுன்னு ஏன் சொன்னாங்கன்னா, நித்தமும் எப்படி நம்ம ஏசி காற்றுல எது வாங்கிக்கிட்டு இருக்கிறோம், காற்றில் இருக்கக்கூடிய நல்ல செயல்கள்லாம் அந்த கொடிமரம் வாங்கிக்குது. சார், கொடிமரத்தில் எவ்வளோ பவரா அப்படின்னா செல்ஃபோனுக்கே டவர் தாங்க பவரு. அந்த மாதிரி கோயிலுக்கு டவருன்னு சொல்லக்கூடியதை வாங்கி நம்ம விழுந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணுறோம். அதில் கூட ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசம் வச்சோம். ஆண் முழு சாட்சாட்சமாக கீழே விழுகணும் அப்படிங்கிறது. அப்போ ஆண் முழுசாக விழுகும் பொழுது அவனுடைய நெஞ்சு பகுதி, அவனுடைய நெற்றி பகுதி, அவனுடைய முட்டி பகுதி, அவனுடைய பாதம், அவனுடைய கை, இது எல்லாம் சேர்ந்து வரும் பொழுது 5 வித நீரோட்டங்களாக அந்த ஆற்றல் அந்த ஆணுக்கு செலுத்தப்பட்டு கோபம் குறைஞ்சு, மெயினாக முந்திலாம் நிறைய ஆண்கள் கோபமாக இருந்தாங்க. இப்போ நிறைய ஆண்கள் கோவப்பட வைக்கிறாங்க, பொண்டாட்டிட்டு அடி வாங்குறாங்க. அது வாங்காமல் தப்பிச்சுக்கணும்னா கோயில் கொடி மரத்துக்கு முன்னாடி போய் நமஸ்காரம் பண்ணால் இது நடைமுறையாகும். பெண்கள் வந்து முழுதாக முழுகாமல் முட்டியை மடக்கி கொண்டு இரு கையையும் கூப்பி கொண்டு வணங்கும் பொழுது அவளுடைய நெற்றி பகுதியும் தன்னுடைய முட்டி பகுதியும் அவங்க வணங்கக்கூடிய நமஸ்காரத்தில் ஒரு மேடு மாதிரி அந்த முதுகாகப்பட்டது முழுவதும் வணங்கி இருக்கும் பொழுது நந்தியம்பெருமான் மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அந்த ஆற்றலே பெண்ணுக்கு போதுமானது அப்படின்னு ஒரு சாஸ்திரம் வச்சாங்க. ஆக ஆலயத்தில் வந்து விஞ்ஞானம் பொதுவாக வந்து அறிவியலிருந்து ஆன்மீகம் வரல, ஆன்மீகத்திலிருந்து தான் அறிவியல் வந்துச்சுங்கிறத உணர்த்துறது ஒவ்வொரு ஆலயம். அதில் எண்ணற்ற ஆலயங்கள் இருக்குது. அந்த ஆலயங்கள் அன்றையிலிருந்து இன்னைக்கு முடிக்க மனிதனுடைய சராசரி தட்பவெட்பையை கூட கடைபிடித்து கொண்டு இருக்குது. இதுக்கு என்ன சார் அத்தாட்சி அப்படின்னா, முன்னே சொன்ன மாதிரியே ஆடி வீதி போய் சுற்றிட்டு வா, மாட வீதி போய் சுற்றிட்டு வா அப்படின்னா எதுக்குன்னா this walking.
ஆடி வீதியும் மாடி வீதியும் சுற்றும் பொழுது நீங்கள் வாக்கிங் போன அமைப்பு, ஜாக்கிங் போன அமைப்பு, கூடுதலாக அந்த ஆற்றல் எப்படி கலசத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல், அதில் நவதானியங்கள் வைக்கிறாங்க. இந்த நவதானியங்களும் அந்த கலச குடுவை கூம்பு வடிவாக இருக்கக்கூடியதில் வெண்கலம் சொல்லக்கூடியது, அதில் வெள்ளி, தங்கம், நவரத்னம் இப்படி நிறைய விஷயம் இருக்குது. இது எல்லாமே ஒரு விகிதாச்சாரத்தில் கலந்து வைக்கும் பொழுது அந்த ஆற்றலை எடுத்து ஆடி வீதி வழியாக, அதாவது பிரகாரம் சுற்றி வரும் பொழுதோ அமையுது. ஆனால் இதெல்லாம் காட்டிலையும் தாயவும் கருவறையும் குழந்தையும் ஒன்றுன்னு சொல்லக்கூடிய கருவறையே முதன்மையானது. அதனால தான் கருவறைன்னு எதுக்கு பேர் வச்சான்னா, ஒரு குழந்தை தரிப்பதற்கு, அதாவது குழந்தை வருவதற்கு கர்ப்பப்பை எப்படி முக்கியமோ அதே மாதிரி அந்த கருவறையாகப்பட்டது இருக்குது. சார் நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன், நேராக போய் சாமியை போய் திட்டிட்டு வருவேன், இல்லை சாமியை வணங்கிட்டு வருவேன்னா, கருவறையில் இருக்கக்கூடிய ஆற்றல் அவனை பார்க்குறவனுக்கு கற்பூர ஆராத்தி மூலியமாகவோ அல்லது நெய் தீபம் மூலியமாகவோ அல்லது சோட சோட தீபாராதனை மூலமாகவோ காமிக்கும் பொழுது அந்த சிறு வெப்பத்தினால் வேவ்ஸ் பரவப்பட்டு தனக்கு ஆத்ம திருப்தியும் மன தனி மனித ஒழுக்கத்தையும் தன் உடலுக்குள்ள ஆற்றலையும் நோய் எதிர்ப்பு ஆற்றலை, ஆன்டிபயாட்டிக் சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்காது கருவறைக்கு முன்னாடி போய் சேவித்தால். ஸோ அவ்வளோ பெரிய எஃபெக்ட் இந்த ஆலயத்தில் தான் உண்டு. மீண்டும் சொல்கிறேன், எல்லோரும் நீங்கள் கோயிலுக்கு போங்க அப்படிங்கிறது என்னுடைய வாதம் அல்ல. அட்லீஸ்ட் கோயிலையாவது மதிங்க, கோயில் பிரகாரத்தையாவது சுற்றுங்க, உங்களுடைய உடலும் உள்ளமும் ஆரோக்கியம் பெறும்.
இப்போ பொதுவா கோவில் கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமா அந்த இடத்துக்கான அமைப்பு அந்த காலத்துல தேடினாங்களா, இல்ல இந்த இடத்துல தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் ஒரு கோவில் கட்டுவாங்களா சார்?
இது ரொம்ப எல்லோரும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். கோயில் எங்கு வேணால் கட்டலாம் அப்படின்லாம் கட்டிட முடியாது. இந்த கோயிலை கட்டுவதற்கு இறை சக்தி வேணும், இது உண்மை. ஆனால் நம்ம அறிவியலை நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வானியல் சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் இப்போ அழிஞ்சு போச்சு. வானியல் சாஸ்திரம்னா மழை வருமா, மேகம் சூழ்ந்து இருக்குதா அல்லது வானவில் வருமான்னு சொல்வது வானியல் சாஸ்திரம் அல்ல. கோள்களுடைய தாக்கம் எப்படி இருக்கும், ஒரு கால் அந்த ஆலயத்துக்கு நம்ம கட்டும் பொழுது அந்த கருவறையில் சூரிய ஒளி படுமா அல்லது வெள்ளம் வந்தால் கருவறை முங்காமல் இருக்குமா அப்படிங்கிறத கணிக்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் வானியல் சாஸ்திரத்தை வச்சுருந்தாங்க. அந்த வானியல் சாஸ்திரத்தை அறிந்த பிறகு இந்த இறை சக்தியை எதிர்பார்ப்பாங்க. பூ போட்டு பார்க்குறது, முத்து போட்டு பார்க்குறதுன்னு இது ரெண்டையும் ஒத்து தான் அந்த கோயிலை அமைப்பாங்க. ஒத்துனா அது ரெண்டும் சரிசமமாகணும், இது கூடவோ குறையவோ இருக்கக்கூடாது. ஒரு சில இடத்துல கூட குறைய இருந்துச்சுன்னா ஒரு சில ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா உயரம் கூடிக்கிட்டே போகும், கொஞ்சம் மேலே போய் பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு சில ஆலயங்கள் ஒரு 60 படி ஏறி போய் பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு சில ஆலயங்கள் ஒரு சிறு குன்று மேலே இருக்கும். ஸோ அந்த வானியல் சாஸ்திரத்தை கனெக்ட் பண்ணி வச்சாங்க. என்ன சார் வானியல் சாஸ்திரம்? இன்னும் நிறையா கோயிலில் ஒரு குறிப்பிட்ட நாளில் அந்த நந்தி மேலேயோ அல்லது அந்த மூலஸ்தானத்து மேலேயோ இந்த சூரிய ஒளி படக்கூடிய அமைப்பு இருக்குது. மீதி நாள்லாம் படாமல் இருக்குதுன்னா எங்கேயோ கோயில் கட்டினா இது நடக்குமா? ஸோ வானியல் சாஸ்திரத்தை கனெக்ட் பண்ணி கட்டுறாங்க.
ஏன் வானியலை பார்த்து கலெக்ட் பண்ணி கட்டினாங்க அப்படின்னா, வானியலை பார்த்து கட்டுறது வானத்தை சரி பண்ணுவதற்காக, வாழக்கூடிய மனிதரை சரி பண்ணுவதற்காக வானியல் சாஸ்திரம். அதனால் கோயிலை அது இயற்கையாக உருவானதுன்னு சொல்ல முடியாது. இயற்கையாக உருவாக்குறதுக்கு என் அப்பன் இறைவனும் வானியல் சாஸ்திரம் தெரிஞ்ச வல்லுநருனாலுமே அமைக்கப்பட்டனால தான் நாமெல்லாம் இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
ஒரு ஒரு கோவிலினுடைய கோபுரமானதும் ஒரு ஒரு மாதிரி கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் பொழுது ஏன் இந்த கோவில் கோபுரம் இப்படி கட்டப்பட்டிருக்குங்கிறதுக்கு பின்னாடி ஏதோ வரலாறு இருக்கா சார்?
இதில் ரெண்டு விதம் இருக்குது. ஒரு கோயிலை கட்டும் பொழுது ஒரு பெண்ணே கட்டின சம்பவம், அதுவும் வந்து தனி பெண் அவளே கட்டின சம்பவம் உள்ள ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 9 கோபுரம், 7 கோபுரம் அப்படின்னு இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த ஏக்கர்னு சொல்லுவாங்க. இத்தனை ஏக்கர் மன்னர்கள் ஒதுக்குனாங்க, அதில் இத்தனை மாட வீதி அமைச்சோம், இத்தனை கோபுரம் அமையணுங்கிறது. இது முன்னே சொன்ன மாதிரி வாணியத்தில் அடங்கினாலும் அகம விதி அப்படின்னு ஒரு விதி இருக்குது. அந்த அகம விதிப்படி தான் அந்த மூலாதாரம் கருவறையில் எப்படி எத்தனைக்கு எத்தனை தெய்வம் உட்காருதோ அதனுடைய டிகிரி பாகை கலையை பிரித்து அந்த கோபுரங்கள் அமைக்கப்படுது. இது வைஷ்ணவமாக இருந்தாலும் சரி, சைவமாக இருந்தாலும் சரி, அல்லது வடமாநிலம் இருந்தாலும் சரி, 2 கோபுரம் இருந்தால் கூட இந்த ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் தான் இது அமைப்பாங்க. இது வந்து தொழில்நுட்பத்தை இன்னும் அறிய முடியாத விஷயம். இன்றைக்கி நிறைய இன்ஜினியரிங், நிறைய சிற்பக்கலைகள் படித்த மேதைகள்லாம் இருக்கிறாங்க. அத்தனை பேரும் வணங்குறேன். ஆனால் இன்றைக்கும் தஞ்சாவூர் கோயிலை எப்படி கட்டினாங்க, கட்டின விதம் தெரியும், எப்படி கட்டினாங்க, எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு மதிநுட்பமாக வானியல் சாஸ்திரத்தை அறிஞ்ச நாள் இந்த சம்பவம் இருக்குது. ஸோ தஞ்சாவூரில் வந்து அந்த கோபுரம் இருக்கிறதுனால இன்றைக்கும் நெல் அங்கே விளைந்து கொண்டு இருக்குங்கிறது ஒரு அற்புதமான நிகழ்வு. அதற்கு ஆலயமே காரணம். யானை கட்டி போரடித்தால் அப்படின்னு சொல்லக்கூடியது. இன்னொன்று என்னோடய விஷயத்தில் சொன்னேன், ஒரு பெண்ணே கட்டக்கூடிய கோபுரம். கோபுரங்கிறது சொல்லுவாங்க, கோவிலை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வீடை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார்பாங்க. நம்மளுடைய வாழக்கூடிய வீடு கோயிலுக்கு சமம், அதனால தான் வீடை கட்டிப்பார்னு புரிகிறதுக்காக சொல்லக்கூடிய விஷயம். திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா ஒரு கோபுரத்துடைய பேர் அம்மணி amman கோபுரம்னு இருக்குது. இன்றைக்கி நீங்கள் போய் பார்க்கலாம். மீதி ஆலயங்களில் அம்மணி amman அப்படின்னு ஒரு பெண்ணுடைய பெயரை பொருத்தி இல்லை. ஒரு காலகட்டத்தில் அண்ணாமலையாருக்கு கோபுரம் பாதியில் எழுப்புறதுக்காக சில காரணங்களாக நிற்கும் பொழுது இந்த பெண்ணாகப்பட்டவள் சராசரி கோயிலுக்கு போய்கிட்டே இருக்கிறா. இந்த கோபுரத்தை நான் எடுத்து கட்டுகிறேன்னு சொல்லி அவள் முயற்சியினால் எடுக்கப்படுது. பொருளாதாரம் பாதிக்கப்படும் பொழுது அருகில் இருக்கக்கூடிய மைசூருக்கு சென்று மைசூர் மகாராஜாட்ட கோயில் கட்டணும்னு சொல்கிறப்ப அவர் பொன்னும் பொருளும் கொடுத்ததாகவும், மேலும் தன் ஒரு ஆளாக பெண்ணாகவே இருந்து அவர் அந்த சேகரித்து அப்போவே கோபுரத்தை கட்டினாள். அப்போ ஒரு பெண்ணு நினைச்சால் ஒரு கோபுரத்தை கூட கடவுளுக்கே கோபுரம் கட்ட முடியுங்கிறத நிரூபித்த ஊர் திருவண்ணாமலை, நிரூபித்த அம்மா அம்மணி அம்மா. அதனால தான் இன்றைக்கி அந்த அம்மணி amman கோபுரம் சொல்லப்படுது. ஸோ இந்த நிகழ்வு வழியாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன, நிறைய விஷய பெண்கள் பல்வேறு வாழ்க்கை பிரச்சனையில் உழண்டு போயிருக்கிறாங்க, தவிச்சு போயிருக்கிறாங்க. ஒரு பெண் கோபுரம் கட்டுற அளவுக்கு இப்போ தைரியம் பொருந்தியவளுங்கிறது நம்ம சேனலில் மட்டுமே அறிய பெரிய விஷயம்.
மனக்கோபுரம் மட்டும் கட்டுவது பெருசு இல்லை, வாழ்க்கையில் கோபுரம் போல் உயர்வதற்கு ஆணாக இருக்கட்டும், அல்லது இப்போ தன்னுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், காதலனாக இருக்கட்டும், அல்லது தன் தகப்பனாக இருக்கட்டும், ஆணுக்கு பின்னாடி பெண் இருப்பாள், பெண் நினைத்தால் கோபுரமும் கட்டுவாள், அதற்கு என் அண்ணாமலையும் துணை இருப்பான். ஸோ அம்மணி அம்மன் கோபுரத்தை தவறாமல் சென்று போய் பாருங்கள்.
ஒரு கோவிலை பத்தியும் அதுக்கு பின்னாடி இருக்க ஆன்மீகம் அறிவியல்னு பேச ஆரம்பிச்சா நேரம் போறதே தெரியாது. அதுக்கு பின்னாடி எவ்வளோ பேசினாலும் பேசி முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். நம்ம இதை பத்தி தொடர்ந்து பேசுவோம் சார். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.